Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். பிள்ளைங்க இனிமேல் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கடைகளுக்கு போகாமல் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து நல்லா ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இது போல் செய்து கொடுங்க. ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. ஈஸியான முறையில் இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கிராம் கணக்கில் 200 கிராம் இருக்குங்க. இதுவே நமக்கு அரை கிலோ அளவுக்கு சிப்ஸு வருங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இது போல் ஸ்பூன் வைத்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்தோம். அதுக்கு கரெக்டாக ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நமக்கு பபிள்ஸ் வரும்ல, அது வரை வெயிட் பண்ணலாம். பாருங்க, இந்த பக்குவத்தில் எடுத்து வைத்த அரிசி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிறகு நீங்கள் அரிசி மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது ஈவனாக மிக்ஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா கட்டி பிடிக்குங்க. அதனால தான். அதே போல் சில மாவுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுங்க, சில மாவுக்கு தண்ணி கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் நீங்கள் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தண்ணி பத்தலைன்னா நல்ல சூடான தண்ணியை ஸ்பூன் கணக்கில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியும். இப்போ இது போல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வெயிட்டிங்கில் விட்டுடலாங்க. அந்த சூட்டிலே இந்த மாவு நல்லா வெந்துடும். பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இது போல் நம்ம தொட்டு பார்க்கும்போது கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். நல்லாவே சாஃப்டாக நமக்கு மாவு வெந்திருக்கு. கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இந்த பக்குவத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது போல் ஸ்பூன்லேருந்து ஃபுல்லாக நெய்யை வழித்து எடுத்துட்டு நல்லா நம்ம கைகளால் இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. பட் சேர்க்கும் போது கொஞ்சம் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சிட்டு இப்போ இதிலேருந்து பாதி அளவுக்கு நம்ம பிரித்து எடுத்துக்கலாம்.
இது போல் நல்லா உருட்டிட்டு கிச்சன் மேடையில் லைட்டாக எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுட்டு பிறகு இந்த மாவை இது போல் கைகளால் ஃபஸ்ட்டு தட்டிட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா நம்ம திரட்டிக்கலாம். இது நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக கிடைக்கும். இது போல் திரட்டிட்டு இதனுடைய 4 கார்னரையும் இது போல் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈவனாக ஒரு ஷேப் கிடைக்கும் நமக்கு. இந்த எக்ஸ்ட்ராஸ் மாவுகளை எடுத்து மறுபடியும் இதை உருட்டி இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கத்தியால் கரெக்டான அளவில் இது போல் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபோர்க்கு அப்படி இல்லைன்னா ஸ்டிக் வச்சு இது போல் நம்ம லைட்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கணும். இது எதுக்காகனா நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது உப்பெல்லாம் வராமல் நல்லா கிறிஸ்பியாக வருங்க, அதனால தான் இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ கத்திகளால் இது அப்படியே இது போல் டைமண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப்பு, கட்டமான ஷேப்பு, எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதை அப்படியே நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பீஸுகளை எடுக்கும்போது ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வருதில்ல. அதாங்க நம்ம மாவு பிசையும் போது நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்து பிசையணும். அதே போல் திரட்டும் போதும் கீழே கொஞ்சமாக ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுட்டு பிறகு நீங்கள் திரட்டுங்க, உங்களுக்கு சூப்பராக இது போல் எடுக்க வருங்க. இதே போல் எல்லா மாவுகளையுமே நம்ம நல்லா திரட்டி ஈவன் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு ஆல்ரெடி எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இந்த ரெடி பண்ணினதை ஒரு ஒரு பீஸுகளாக இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அது பொரிஞ்சு வரும்போது அழகாகவே பிரிஞ்சு வருங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம கைகளால் எடுத்து விடும்போது ஈஸியாகவே நமக்கு எடுக்க வரும். இது கூட அதிக அளவு சேர்க்காம தேவையான அளவு மட்டுமே இந்த சிப்ஸுகளை சேர்த்து இது போல் நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம திரட்ட ஆரம்பிக்கும் போதே நீங்கள் அடுப்பில் வாணலை வச்சு ஆயிலை சூடு பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு திரட்டி முடித்த உடனே பொரித்து எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயோட பபிள்ஸ் எல்லாமே முழுமையாக அடங்கிடுச்சு. நல்ல நமக்கு லைட்டாக கோல்டன் கலர்லேயும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இது போல் பெரிய கரண்டியால் எண்ணெயிலேருந்து இது எல்லாத்தையுமே இது போல் எடுத்துக்கலாம். நல்லா பெரிய கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எடுக்கிறதுக்கு வரும்.
பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. நம்ம இதை எடுக்கும் போதே தெரியுங்க, நல்லா கலகலன்னு சத்தம் கேட்கும். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இப்போ ஒரு பவுலில் இதை அப்படியே மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிப்ஸுகளை பொரிக்கும்போது எண்ணெய் அதிக சூடாக இல்லாமல் மிதமான சூட்டில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனான கலர் கிடைக்கும் நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிப்ஸை அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. ஆனால் கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்ல காரம் சாரமாக இருக்கிறதுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளை இது போல் நம்ம தூவி விட்டுக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். ஆனாலும் இப்போ சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல உப்பு காரத்தோட டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நல்லா இது போல் ஷேக் பண்ணிக்கலாங்க. இது போல் நல்லா இதை குலுக்கி விடும்போது தான் இந்த சிப்ஸு எல்லாத்துக்கூடவுமே உப்பு காரம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்ககிட்ட சாட் மசாலா இருந்துச்சுன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் கூடுதலான சுவையோடு இருக்குங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க. பட் இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னுட்டு. சாப்பிட்றதுக்கு ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் உட்காருவாங்க. அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இதில் முக்கியமாக தண்ணி அளவு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் மாவு பிசையும் போது எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒட்டாமல் வருங்க. இனிமேல் ஸ்நாக்ஸ் வாங்க கடைகளுக்கு போகாமல் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே செய்து கொடுத்துடலாங்க. நல்லா ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது போல் இன்னும் நிறைய ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.